Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. வேத வசனத்துக்கு நாம் இந்த வேளையிலே கடந்து செல்லலாம். ஏசாயா 55 அதிகாரம் 5 வசனத்தின் பிற்பகுதியிலே கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் என்று தேவன் சொல்லுகிறார். நம்ம மேன்மைப்படுத்துறதுக்கு தான் அவர் இருக்கிறாரே தவிர அவர் ஒரு நாள் நம்மளை தாழ்த்துகிற தேவன் அல்லவே அல்ல. வேதத்தில் யோசேப்பு என்கிறதான ஒரு மனிதன் இருந்தான். அவனுடைய தகப்பன் பேர் யாக்கோபு. அவருக்கு 12 பிள்ளைங்க. அந்த 12ல் ஒன்று தான் யோசேப்பு. 10 சகோதரர்களும் யோசேப்பின் மேல் பொறாமை கொண்டு அவனை 20 வெள்ளிக்காசுக்கு இஸ்மவேலர் கையில் விற்று போடுகிறார்கள். அங்கிருந்து அவர் போத்திபாரின் கையில் கொண்டு போய் விற்கப்படுகிறார். ஒரு உபத்திரவத்தின் பாதையில தான் யோசேப்பு கடந்து போகிறார். ஆனால் அவரோட நோக்கம் தேவன் மேலிருந்து விலகவே இல்லை. போத்திபாரின் மனைவி ஒரு இச்சைக்குட்படுத்த யோசித்த போதும் அதிலிருந்து அவர் தப்பித்து சிறைச்சாலைக்கு போகிறார். அடுத்த உபத்திரவம். அந்த சிறைச்சாலையில 2 பேருக்கு சொப்பனம் பார்த்து அவர்களுக்கு அந்த அர்த்தத்தை விடுவிக்கிறார். அது ஒரு உபத்திரவத்தினோட சிறைச்சாலையில் இருக்கும்போது கடந்து போனாலும் இப்பொழுது ராஜா ஒரு சொப்பனம் காண்கிறார். பார்வோன் ராஜா அவருடைய சொப்பனத்தை விடுவிக்க யாரும் இல்லை. யோசேப்பு ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போகப்படுகிறார். அந்த இடத்துல ராஜாவினுடைய சொப்பனத்திற்கு அர்த்தம் சொன்னபடியினால் அவன் ராஜ மேன்மை அடைகிறான். பாருங்க, ஒரு மேன்மைக்கு உங்களை கொண்டு போகிறார் என்றால் சில உபத்திரவங்கள் எல்லாம் வரும். தாவீது தான் சொன்னார், உபத்திரவத்தினூட நான் கடந்து போகும்போது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்கள் உபத்திரவத்தினூட கடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்களை மேன்மைப்படுத்த தான் தேவன் அந்த உபத்திரவத்தினூட கடத்தி கொண்டிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதான் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளையும் தொடுங்கப்பா. அவர்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற உபத்திரவம் இன்னது என்று என் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிற ராஜா. என் தேவனாகிய கர்த்தர் அப்பா இந்த பிள்ளைகளை தொட்டு அவருடைய உபத்திரவத்திலிருந்து விடுவித்து அவர்களுக்கு மேன்மையை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.